வியாழக்கிழமையா இருக்கிறதுனால நான்வெஜ் பக்கத்து போயிட முடியாது. நம்ம மண்டையை கழுவாமலே டக்குன்னு வரது வெஜிடேரியன்ல இந்த பன்னீர் தான். இதுல நமக்கு தெரிஞ்சது ரெண்டே ஐட்டம் தான். ஒன்னு கடாய் பன்னீர், இல்லனா பன்னீர் பட்டர் மசாலா. என்ற பிள்ளைங்க கிட்ட பன்னீர் பட்டர் மசாலான்னு சொல்லிவிட்டேன். அப்படிதான் மத்தியானம் கொடுத்த சாப்பாடு அப்படியே வீட்டுக்கு திருப்பி எடுத்துட்டு வந்து ஒட்டுக்கா நான் நைட்டு சாப்பிட்டு போடுவேன்ருவாங்க. அம்மா பிடிக்கும். இந்த டிஷ்ஷோட பேரு தான் கொடியில துணி காய போடுற மாதிரி நீளமா போயிட்டே இருக்க தவிர இதை செய்யறதுக்கு நாலஞ்சு பொருள் வச்சு நறுக்குன்னு செஞ்சு விட்டுறலாம். என்ன ஒண்ணு, நல்ல பழுத்த தக்காளியை பார்த்து வெங்காயத்தோட வதக்கும் போது கொஞ்சோண்டு மசாலாவையும் போட்டு கண்ணு கருத்துமா வதக்கி விட்டுட்டோம். அப்படிதான் இதோட முக்காவாசி வேலை முடிஞ்சு போயிட்டுல. நல்லா பேருக்கு தகுந்த மாதிரியே பட்டரை கிள்ளி போடாம அள்ளி போட்டாதான் இதுக்கு ருசியே. அரைச்ச மசாலாவை கொட்டும் போது நம்ம வீட்டுல தான் ஃபில்டர்ல தண்ணி நிறைய இருக்குதுன்னு சொல்லி லோட்டா கணக்குல ஊத்திவிட்டோம், முடிஞ்சு போச்சு. கடைசியா நம்ம டிஷ்ஷோட ஹீரோயின் பன்னீரையும் நல்லா உள்ள இறக்கி விட்டாச்சு. நம்மளோட பினிஷிங் டச்சுக்காக இந்த கிரீமை மேலாப்ல விட்டு தக்லியோண்டு கஸ்தூரி மெத்தியை எடுத்து உள்ளங்கையில வச்சு கரகரன்னு தேய்ச்சி மண்டை மேல கொட்டி விட்டுற வேண்டியதான். ஒட்டுக்கா நல்லா கொலாம்புலான்னு ஒரு மிக்சிங்கை மட்டும் போட்டு முடிச்சு விட்டுட்டோம். தரமான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி. இம்மா நேரம் மாஞ்சு மாஞ்சு மல்லு கட்டி செஞ்சதெல்லாம் பெருசு கிடையாது. நல்ல சுட சுட சப்பாத்தியை வச்சு அப்படியே அழாக்க அள்ளி ஒரு வாய் வச்சோம்னா அடாடா இது சாப்பாடு.